நீங்க வரலாற்றிலேயே இப்பதான் ஒருத்தனை சந்திக்கிறீங்க. நீங்க வரலாற்றுல நீ என்னை ஒன்னும் செய்ய முடியாது. ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு நீ செத்த.
நாளை நமதடா, நாடு நமதடா, நாம் தமிழர் என்று வானம் அதிர முழங்கடா.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தினேஷ்குமார். நம்ம வந்துட்டு uzhavi organization பயோபிளான் டெக்னாலஜி அப்படிங்கிற நிறுவனம் வந்து நாம் வந்து விவசாய சம்பந்தப்பட்ட மரப்பயிர் மற்றும் பழப்பயிர் சாகுபடி மற்றும் அதனுடைய சந்தை, பயிர் சாகுபடி பண்ணி எப்படி டெவலப் பண்ணணும், அதனுடைய சந்தை எங்கெங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாம் வந்து தமிழ்நாடு பூரா வந்துட்டு இருக்கிற விவசாயிகளுக்கு வந்துட்டு நாம் வந்து பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். uzhavi ஆர்கனைசேஷனுடைய யூடியூப் சேனலோடைய லிங்கை வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். உறவுகள் தவறாமல் அந்த சேனலுக்கு உங்களது ஆதரவை கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்ச விவசாய நண்பர்களுக்கு அந்த சேனலை பகிர்ந்து விடுங்க. மரப்பயிர் சாகுபடி, பழப்பயிர் சாகுபடி, இயற்கை வேளாண்மை இது குறித்த எல்லா தகவல்களும் உங்களுக்கு அளிக்கப்படும். நன்றி. என்ன ஐயா கோபால்சாமி நாயுடு என்ன சொல்கிறாரு? ஏதோ வந்துட்டு தலைவரை பற்றியும் பிரபாகரனை பற்றியும் சொல்லிட்டு இருக்காரு.
சண்டை வலுத்துருச்சு. அங்க புலிகளுக்கு ரொம்ப சேதம் ஏற்படுது. இப்படிப்பட்ட சந்தர்ப்பத்துல dmk இங்க ஆட்சிக்கு வந்துருச்சு. திமுகவை ஆதரிக்க சொல்லி பிரபாகரனை ஒரு லெட்டர் கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லி தலைவர் என்கிட்ட கேட்டாரு. நான் வந்து பேபி சுப்பிரமணியத்தை சொல்லி திமுகவை ஆதரிச்சு ஓட்டு போட சொல்லி தமிழ்நாட்டு மக்கள் வாக்காளர்களை கேட்டு ஒரு கடிதம் அனுப்ப சொல்லுங்க அப்படின்னு. இவங்க ஒருத்தர் இங்கிருந்து அனுப்புனாங்க படகுல. அவர் போய் காட்டுக்குள்ள போய் இந்த லெட்டர் வாங்கிட்டு வந்தாரு. வரும்போது
என்னடா
நீங்க போர் நிறுத்தத்தை அறிவிங்க அப்படின்னு ஒரு அறிவிப்பு கொடுக்க சொல்லு அப்படின்னு என்கிட்டையும் பாலசிங்கத்துக்கிட்டையும் ரகுங்கிற குண்டப்பாகிட்டையும் கலைஞர் சொல்றாரு.
முக்கியமான விஷயம்,
அங்க அவன் சுட்டு கொண்டுகிட்டு இருக்கிறான். நாங்க ஆயுதங்கள் கீழே போட்டுட்டு நாங்க சரண்டர் ஆகிறோம்னு எப்படி பிரபாகரன் லெட்டர் கொடுப்பாரு, அறிக்கை கொடுப்பாரு? நேரடியா போய் பார்த்து அங்க உள்ள நிலம்.
தமிழின தலைவர்,
ஏய்,
தமிழின தலைவர் ஐயா
எங்க தேசிய தலைவரா?
போயிட்டீங்களே, 94 வயசு, இவ்வளோ சின்ன வயசுல போயிட்டீங்களே.
ஏய், யாரை சொல்லிட்டுக்கிற? யாரை சொல்லிட்டுக்கிற?
எங்கள் தலைவரை நான் சொல்கிறேன், 94 வயசுங்கிற சின்ன
அதுக்கு என்ன சொன்ன? அது சரிடா, அதுக்கு முதல்ல ஒரு அடைமொழி சொன்னேன்ல, அது என்னது?
தமிழின தலைவரே அப்படிதான் முன்னாடி சொன்னோம்.
ஆ,
முன்னாடி சொன்னோம்ங்க, நான் சத்தியமாகவே சொன்னோமுங்க.
முன்னாடி முன்னாடி எப்போ? 2009க்கு முன்னாடி.
ஆனால் சத்தியமாக சொல்கிறேங்க, நீங்கள் கட்சி ஆரம்பிக்கலன்னு வச்சுங்க, இன்ன வரைக்கும் நாங்கள் சொல்லியிருப்போமுங்க.
அதுக்கப்புறம் நீ சொல்லுவ. ம், இன்னும் நீ தமிழ் தலைவராக இருந்திருப்ப நீ.
பிரபாகர் என்ன யாரோ அவர் உசிலம்பட்டியிலையோ அது இங்கே நம்ம காமநாயக்கப்பட்டியிலையோ பிறந்தவராக இருப்பாரோ
ம் இருப்பாரோ? அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? எங்காவது விவசாயம் பார்த்துட்டு இருப்பாரு.
அப்படின்னு சொல்லியிருப்போம்.
நீ சொல்லு. டேய், சொன்னவன் தான்டா நீ.
ஆனா உன்னை மாதிரி ஒரு தில்லாலங்கடி நான் பார்த்தது என்னோட வாழ்க்கையில.
இல்லைங்க, இதுல என்ன தவறுன்னு கேட்கிறேன்
எப்படா வாழ்க்கை பூரா அடுத்தவனை சுரண்டுறதுனே வாழ்க்கை பூரா வாழ முடியும்?
அண்ணாச்சி.
என்ன இதெல்லாம் ஒரு வாழ்க்கையாடா?
இங்க கேளுங்க அண்ணாச்சி, எலெக்ஷன்
அதை தாடா நானும் நாக்க புடுங்குற மாதிரி கேட்குறேன் உன்னைய.
இதுல இப்ப என்ன தவறை கண்டுபிட்டிய?
இல்லடா, நான் என்ன சொல்றேன், இப்போ நான் பிறந்திருக்கிறேன், எனக்குன்னு ஒரு லட்சியம் வச்சிருக்கிறேன்டா. நான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணணும், இப்படி இருக்கணும், இப்படி வாழணும், இந்த மாதிரி எல்லாம் நம்ம பிறந்த மண்ணுக்காக இதெல்லாம் செய்யணும், அப்படியெல்லாம் நான் ஒரு லட்சியத்தை வச்சு ஓடிட்டு இருக்கிறேன்.
அப்படிலாம் கிடையாது அண்ணாச்சி.
நீ என்ன பண்ணிக்கிறீன்னா, பிறந்தாப்புலேருந்து தொடர் வண்டியில பயணிச்சீட்டு எடுக்காம எல்லாம் வாயில வருது கழிப்பறை.
சரி விடுங்க, பழைய கதை ஏன் தோன்றீங்க?
இரு பழைய கதை. ஏய் நீ அப்புறம் எங்களையில என்ன சொல்லிட்டு இருக்கிற? கழிப்பறையில் உட்காந்து பயணச்சீட்டு இல்லாமல் வந்து இறங்கி அப்ப இருந்து ஏமாத்த ஆரம்பிச்சது எப்படிடா சாக வரைக்கும் அடுத்தவனை
இல்லைங்க, இப்ப வைகோ சொன்னதுல என்ன தப்ப கண்டுபிடிச்சிட்டீங்க நீங்க?
வைகோ லண்டன்காரரா? லண்டன்காரன்னு சொன்னாரு, நீயே சொல்ல.
என்ன சொன்னாரு? இது போல வந்து எலெக்ஷன் வந்துருச்சு,
எப்போ எந்த காலகட்டம்னு சொல்லு. சும்மா நீ டேய் உன்ற தில்லாலங்கடையில இங்க வேண்டாம், எந்த காலகட்டத்தில் நடந்ததுன்னு சொல்லு.
அத அது வந்து
2008.
8 அப்போ வந்து எலெக்ஷன் வந்துருச்சு 2009.
ம் ம்
அப்போ அந்த நாடாளுமன்ற தேர்தலாம் வந்துருச்சு.
ஆ ஆ
அப்போ வந்துட்டு பிரபாகரன் வந்துட்டு அங்கே இருக்காப்புல, எங்கே இருக்காப்புல,
அவரை பற்றியெல்லாம் நீ வாயிலே பேசாத தயவுசெய்து.
நாங்கள் திராவிட மண்ணில் பேசுகிறோம் அண்ணாச்சி.
நீ அதுதான், அதனால தான் நீ தயவுசெய்து அவர் பேரெல்லாம் வாயிலே சொல்லாத.
சரி, அவர் பேசினாரு, நாங்கள் பேசினோம்.
ம் ஆ யார் பேசினாரு? அவர் எங்கே பேசினாரு? ஆ நீ என்ன சொன்னீங்கிறத சொல்லு.
அதாவது நாங்கள் என்ன சொன்னோம்னாங்க, எப்பா இங்க வரு அப்பா
ஆ நீங்க தெளிவாக சொல்லு. கட்டு மரம், கட்டு மரம், ஏய் கட்டு மரம் லண்டன்காரர்கிட்ட கூப்பிட்டு நாடாளுமன்ற தேர்தல் வருது.
கலைஞர், எப்பா நாடாளுமன்ற தேர்தல் வந்துருச்சு, அதனால இங்க வந்து நாங்க வந்து தோக்குற மாதிரி தெரியுது, ஆனா அங்க வந்து பூரா புலிகளுக்கு ஆதரவு நிரம்பி போய் கிடக்குது.
ம் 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 ம்
இந்த நேரத்துல பிரபாகரன் வந்து நான் திமுகவை ஆதரிக்கிறேன்னு ஒரே ஒரு கடிதாசி கொடுக்க சொல்லு,
என்ன பண்ணிக்கிறேன்னு பார்த்தீங்களா? யாரு? லண்டன்காரரே சொல்றாரு.
ஒரே ஒரு கடிதாசி கொடுக்க சொல்லுன்னு சொன்னாரு.
சரி,
உடனே வந்து நம்ம லண்டன்காரன் பண்ணாரு, அவ்வளவுதானே தலைவரே, நீங்க ஒன்றும் பதட்டப்படாதீங்க, நான் போய் பார்த்துக்கிறேன்னு சொல்லி.
நீ தான் வாரிசு அரசியல் எதிர்த்து வெளியே வந்த லண்டன்காரர்.
ஆமாண்ணு, ஆமா.
ஆ நல்லா எல்லாத்தையும் கருத்தில் வச்சுக்கோங்க.
உடனே வந்து நாங்கள் இங்கிருந்து ஒருத்தர்ட்ட சொல்லி அனுப்பிச்சு, அவர் வந்து இங்கிருந்து கப்பா போட்டில் போய் காட்டுக்குள்ள நடந்து போய் அவர் யாரு உங்க தலைவர், சரி பரவாயில்ல எப்படியோ ஒன்று பரவாயில்ல வந்து நான் மக்களுக்கு வாழ்க்கை உழைச்சா போதும் ஆதரிக்கிறேன் அப்படின்னு ஒரு லெட்டர் கொடுத்துட்டாரு.
படகுல போய் எங்க கடிதம் கொடுத்து அனுப்பிச்சாரு அந்த தம்பியை.
அது இயற்கையின் பேரு, எப்படி சொல்றது, இயற்கை
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, வரும்போது படகு தண்ணிக்குள்ள பூமிக்கு அதான்டா.
பூமிக்கு பொருட்களை
அப்புறம் டேய் எங்களை மாதிரி ஆளுகளெல்லாம் நீ இப்படி பயன்படுத்துனீன்னா அந்த ஆள் நினைஞ்சு போய் அந்த ஆள் இறந்தே போயிட்டாரு.
போட்டு கவிழ்ந்துருச்சுப்பா. கவிழ்ந்ததுல அந்த லெட்டர் நனைஞ்சு போச்சு. கடைசியில எப்படி அந்த தேடி கொடுத்து அந்த காயத்தை எடுத்து கொண்டு போய் எப்பா தாப்பா தலைவர் இது பிரபாகரன் கொடுத்துட்டாரு அப்படின்னு காமிக்க, கையெழுத்தே இல்லை, அழிஞ்சு வச்சு தண்ணியில் நனைஞ்சா அழிய பாக்கு, இது நீ நம்ப சொல்ற.
ம் ம்
இப்படி என்ன பண்ற, திருப்பி போய் ஆயுதத்தை பூரா கீழே உட சொல்லு.
ம் அப்போ போய் இந்த கடிதம் வாங்கிட்டு வந்த ஆளை பற்றியெல்லாம் உனக்கு எந்த கவலையும் கிடையாது. ம், தெரிஞ்சுக்குங்க, நீங்கள் தெரிஞ்சுக்குங்க.
என்கிட்ட கடுதாசி அடிச்சு இல்லை, ஆனால் கடுதாசி நம்புற மாதிரி இல்லை, கையெழுத்து அழிஞ்சு போச்சு, எழுத்து ஒன்றும் சரியா தெரியல.
அது கையெழுத்துல, அதனால் மறுபடியும் போ. ம். ஏய் எவ்வளவு அதுப்புடா உனக்கு.
நான் இங்கே கேளுங்க, நாங்கள் ஜெயிச்சுட்டோம்.
ஆ ஆ ம்.
இங்கே
ஏ இரு இரு. அது அப்புறம் மறுபடியும் ஒரு ஆள் அனுப்புகிறான்.
இங்கே இங்கே பழையடிக்கு ஒரு ஆள் அனுப்பிச்சி விட போயிட்டு ஆயுதத்தை பூரா கீழே விட சொல்லு.
ம். இல்லை இல்லை, நீ வரலாறு அப்போ மாத்திரம் பாரு.
ஆமாம்,
மறுபடியும் என்ன பண்ணாங்க, மறுபடியும் ஒரு ஆள் அனுப்புகிறாங்க. போய் கையெழுத்து வாங்கிட்டு வர்ற அப்படி. ஆனால் போயிட்டு வர்றதுக்கு நேரமாகி போகுது, காலதாமதமாகி போகுது.
தேர்தல் முடிஞ்சு போகுது.
அதற்குள்ளே இங்கே தேர்தல் முடிஞ்சு திமுக வெற்றி அடைஞ்சிருது.
ஆமாம், இங்கே வாங்க,
தலைவரோட கடிதம் இல்லாமையே. அப்பா மகிழ்ச்சி. அந்த வெற்றி அடைஞ்சதுனால இவனுக்கு மறுபடியும் அதுக்கு மேலே ஏறுது.
இங்கே இருங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே இப்போ என்ன பண்ண முடியும்?
அப்புறம் சொல்கிறான் பாருங்க. ம்.
இப்போ என்ன போகிற நிப்பாட்டணுமா?
அப்போ
கோபால்சாமி கோபால்சாமி நாயுடு பதறாரு.
ஏய் அப்பத்தாண்டா உன்னோட அடிமை காவல்துறை எங்களோட குருதி பொட்டலங்களை பூரா காலில் போட்டு நசுக்கி.
தலைவரே நீங்கள் சொல்கிறேன், இங்கே வரிசையாக சொல்கிறேங்க.
வா.
நான் லெட்ரு கேட்கும் போது கொடுக்க முடியாது, ஆனால் நீ உன் ஜவுரி போட்ட நேரத்தில் நீ கொடுப்ப.
ம் ம்.
ஏன்னா நீ வந்துட்டு இப்போ 5 ஸ்டார் ஹோட்டலில் அவர் உட்காந்தாரு.
ஆமாம்மா. இல்லை அப்போ உன்னோட நினப்பு தானே, நீ எப்படி இருக்கிற அப்படித்தான் மற்றவங்க நினப்பு.
ஆமாம் ஆமாம், நீ இங்கே அவ்வளோ பாதுகாப்போடு நீ சுற்றி இருந்துட்டு ஒரு லெட்ரு கொடுக்க அவ்வளோ காலதாமதம் ஆகி போச்சு.
நீ அடுத்தவன் ஆட்டை போட்டு பிழைக்கிறது நீ.
ஆனால் நான் ஜெயிச்சேன் மத்தியம் அவன் தயவு இல்லாமல் எப்படி?
தயவு இல்லாமல், ஏய் தயவு இல்லாம எல்லாம் ஜெயிக்கலடா. அப்பவும் எங்களோட ஓட்டு பிச்சை வாங்கி தான்டா நீங்கள் ஜெயிச்சீங்க.
அது அது நாங்கள் வெளியே சொல்லுவோம், எப்படி சொல்லுவோம்?
ஆ, வெளியே சொல்லும்போது அப்படி
ஜெயிக்கிற அன்னைக்கு தமிழ் மக்களேம்மா, ஜெயிச்சோன்னே திராவிட மாடல்மா.
திராவிடிய பையனாயிடுவான். ம், சொல்லு.
ஏறு சரி, இப்போ என்ன போகிற நிப்பாட்டு?
ம்
கோபால்சாமி பதறாரு, போகிற நிப்பாட்டுங்கண்ணா. சரி ரைட்டு கோபாலு, நீ உடனே கிளம்பி போ, நம்ம சார்வா போ.
ம் ம்.
எப்படி இப்போ நம்ம தான் ஆட்சியில் இருக்கோம்ல, போ கோபாலு, போ கோபாலு, நீ நம்ம சார்வா போயிட்டு ஆயுதத்தை பூரா கீழே விட சொல்லு, ஆயுதத்தை பூரா கீழே விட சொல்லு,
எப்படி? ம் ம் ம். ஆ, ஏண்டா உனக்கெல்லாம் ஏதாவது அறிவு நினைவு ஏதாவது இருக்குதா? அவன் சிங்களன் எல்லாத்தையும் சுட்டு கொன்னுட்டுக்கிறான். சிங்களம்னா சிங்களம் மட்டுமல்ல, 20-25 நாடுகள் சேர்ந்து ஒரு எங்க இனத்தை சுட்டு கொன்னுக்கிட்டு இருக்கிறான். நீ என்ன சொல்லிக்கிறா? புடுங்கி.
ஆயுதத்தை கீழே விட சொல்லு.
ஆ
அதுக்கப்புறம் நான் பேச்சுவார்த்தை இது பேசுகிறேன். ஆயுதத்தை கீழே வரேன்னு சொல்லுனா பத்தாது, எழுதி வாங்கிட்டு வா.
ஆ. ஓ, எப்படி ஆயிரத்து கீழே போட்டு அங்கே ஆறு இருப்பா, எல்லாத்தையும் அவன் போட்டு எரிஞ்சிருவான். அப்புறம் அங்கே ஆறுட்டு போய் நீ பேச்சுவார்த்தை, சமாதான பேச்சுவார்த்தை.
ஏன்னா அப்போ நாங்கள் காங்கிரஸோட இணக்கமாக இருந்தோம்.
நீ எப்போ தான் இல்லாமல் இருந்திருக்கிற? நீ எப்படா இல்லாமல் இருந்திருக்கிற காங்கிரஸ் கூட? சொல்லு. இப்போ நீ என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு தெரியும். நீ காவிக்கு மாறிட்ட, இன்னும் வெளியே தெரியாம இருக்குது, வேட்டி கட்டி மறைச்சிட்டுக்கிற.
வேற இதெல்லாம் வரலாறு. கோபால் ஆமாம்.
வரலாறு இது வரலாறாடா? ம்.
அப்புறம் நாங்கள் தான் போய் உண்ணாவிரதம் இருந்தோமே இந்த மாதிரி.
எதுக்குடா? அரை மணி நேரமா?
ஆ இரவு காலையில் 9 மணிக்கு போயிட்டு 11 மணி வரைக்கும் நாங்கள் படுத்து கிடக்கலையா கடற்கரையில்.
ஆ தங்கா, அதுவும் நான் கேட்குறேன். முதுகு தண்டு வளத்தில் அறுவை சிகிச்சை பண்ணிட்டு ஒரு மனுஷன் மல்லாக்கா படுக்கிறத ஐயோ கண் கொண்டு பார்க்க முடியல. அவ்வளவு பாவமாக இருந்துச்சு எங்களை பார்த்து. ஏன்னா முதுகு தண்டில் அறுவை சிகிச்சை பண்ணிட்டு மல்லாக்கா படுத்து கிடந்தாரு.
அண்ணாச்சி, உங்களுக்கு திருப்பி நான் வரலாறு நினைவு கூற விரும்புகிறேன்.
இவனோடதெல்லாம் வரலாறாமாங்க மக்களே.
இங்கே கேளுங்க,
ஐயோ என்ன?
கருணாநிதி ஊழல் பேர்வழி.
ம். ஆமாம், யார் இல்லைண்ணா?
இப்போ என்னடா தினேஷ் எப்படி பேச நினைக்க கூடாது.
இல்லை, நீ எதுக்கு வருவீன்னு தெரியும், நான் அதுக்கு தான் முன்னாடி சொல்லி வைக்கிறேன்.
கருணாநிதி ஊழல் பேர்வழி, அவர் சரியாக கணக்கு வழக்கை காட்ட மாட்டேன் என்கிறார்.
ஆமாடா ஆமாடா.
மக்களுக்கு கொடுக்கிற திட்டங்களில் பாதிக்கு மேல் ஊழல் செய்கிறார்கள்.
ம் பாதிக்கு மேலேயா இல்லை மொத்தமாகவேவா?
நான் பாதிக்கு யார் சொன்னது?
எம்ஜிஆர்.
எம்ஜி ராமச்சந்திரன் சொன்னது.
ம் ம்
அதனால நான் கட்சி விட்டு வெளியில் வரேன்.
ம்
இதை நான் கணக்கு கேட்டேன், என்னை கட்சி விட்டு தூக்கிட்டாங்க. பரவாயில்ல, நான் புது கட்சி ஆரம்பிக்கிறேன்.
ம் ம்.
அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கட்சி ஆரம்பிச்ச பின்னாடி இங்க இருங்க, ஃபர்ஸ்ட் அஞ்சு, செகண்ட் அஞ்சு, மூணாவது அஞ்சு.
ஸோ
மூணாவது அஞ்சு ஆளே இல்லை. ஆள் அமெரிக்காவில் இருக்காப்புல, இங்கே ஜெயிச்சுட்டாப்புல.
ம்.
ஆள் அமெரிக்காவில் இருக்காப்புல, எலெக்ஷன் வந்துருச்சு. அப்போ நாங்கள் சொன்னோமே பார்க்கலையா?
அப்போ நீ எப்படிடா இப்படி நின்றுட்டே இருக்கிறீங்க டபான்னு?
இங்கே அண்ணாச்சிங்க கேளுங்க மக்களே, ராமச்சந்திரனும் நானும் நெருங்கிய நண்பர்கள்.
ம் ம். ஏன்டா அப்புறம் என்ன கட்சி கொடுத்துங்க?
கேளுங்க,
நீ சொல்லிட்டே இரு, எனக்கு வர சந்தேகத்தை நான் கேட்க வேண்டாமா?
ராமச்சந்திரன் நான் நெருங்கிய நண்பர்கள்.
அப்புறம் ஏன் கட்சி விட்டு தூக்குனேன்?
அவருக்கும் எனக்கும் சில மனோதாபங்கள் இருந்தது என்னவோ உண்மைதான்.
சில எப்படி இவன் கொள்ளையடிச்சிட்டே இருப்பானாமா, அது கேள்வி கேட்டால் கட்சி விட்டு தூக்கிடுவானாமா, அது சிலவாமா.
சில மனோதாபங்கள் உண்மைதான்.
ஆனால் நீங்கள் வந்து நெருங்கும் நட்பு,
ஆனா ஆமா, நெருங்கிய நண்பர்கள்.
ஈருடன் ஓர் உயிர், ஒரே தட்டத்தில் அவருக்கு போட்ட சோத்தையும் திருடி தின்னவன்.
ஆனா எம்ஜி ராமச்சந்திரனுக்கு உடல்நிலை சரியில்லை என்று நினைக்கும் போதே என் நெஞ்சுக்கு கேளுங்க, எங்க நான் நடந்த சொல்றேங்க, என் நெஞ்சு வெடித்து இருதயத்தில் ரத்தம் ஒழுகிறது.
அது மக்களுக்கே தெரியும், நீ எதுக்கு அழுகிற? சரி சொல்லு. அப்போ அவராக மருத்துவமனையில் இருந்தார், இப்போ நீ செத்து போயிடுவேன், அப்புறம் என்ன எதுக்கு உனக்கு ஓட்டு? இல்லை, நெஞ்சு வெடிச்சு ரத்தம் வருது, அப்போ நீ செத்துருவீல்ல, அப்புறம் எதுக்குடா உனக்கு ஓட்டு?
வார்த்தையில தானே, வார்த்தையில சொல்றதானே, வாயில சொல்றதானங்க, என்ன வேணாலும் சொல்லுவான்.
எல்லாமே வாயில தான் சொல்றது.
இங்க பாருங்க, ஒண்ணும் இல்ல, நீங்க எனக்கு ஓட்டு போடாதீங்க.
ஒண்ணுமே இல்லை, வேண்டாம்.
இங்க இருங்க, எனக்கு ஓட்டு திமுக ஓட்டு வேண்டாம்.
ஏன்டா?
கேளுங்க, அதிமுக நீங்க ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சீங்கன்னா அவர் வருவாரா?
ஏன் சொல்லு சொல்லு.
அவரே ஆஸ்பத்திரியில் இருக்காரு. நான் என்ன சொல்றேன், நீங்க எனக்கு ஓட்டு போடுங்க.
இப்போ தான்டா வேண்டாம் சொல்லு.
கேளுங்க, அவர் ஓட்டு போட்டு ஜெயிச்சு அவர் வரமாட்டார்ல, அவரே மருத்துவமனையில் இருக்காரு.
மருத்துவமனையில் இருக்கிற சரி,
அதனால நான் உங்களுக்கு ஒரு வாக்குறுதி தரேன்.
ப்ராமிஸ்,
ப்ராமிஸ், காட் ப்ராமிஸ் பா, பெரியார் மேல சத்தியம்.
காட் ப்ராமிஸ். யாரு இவரு? ராமசாமி மேல சத்தியா? ம் சொல்லு.
எனக்கு ஓட்டு போட்டு நீங்க ஜெயிக்க வச்சிருங்க.
வச்சுட்டா சொல்லு.
இங்க கேளுங்க, ராமச்சந்திரனுடைய நெருங்கிய நண்பன் குணமாயி அமெரிக்கா வந்து வந்த உடனே, ராமச்சந்திரா இந்தா முதலமைச்சர் பதவி நீ வச்சுக்க, நான் வெளியில போயிடுறேன்.
எந்த கோயிலுக்கு முன்னாடி உட்காந்து பிச்சை எடுத்துட்டு இருக்கிற நீங்க? எந்த கோயில் அது?
இங்க கேளுங்க, ஆமா அப்படின்னு சொல்லிட்டு நான் ராமச்சந்திரனை கொண்டு வந்து ஒப்படைச்சிட்டு போயிடுறேன்.
ஐயோ இன்னும் முடியலையாவா?
அது வரைக்கும் அதை நான் எடுத்துட்டு போறேனே.
எதுக்குடா அப்படி அந்த இடத்துல போய் உட்காந்து என்ன பண்ண போற நீ? மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு இப்படி துடிக்கிறாரு நீ.
எதிர்கட்சி தான் அது எங்களுக்கு. அப்போ காலில் விழுந்து கெஞ்சுன்னு அந்த மக்கள்கிட்ட.
ஆமாடா, அப்போ விட்டாங்களா? செருப்பு கப்ப கொடுத்து அடிச்சாங்க.
அப்பயும் நாங்கள் ஜெயிக்கல. அவன் என்ன முடிவு பண்ணிட்டான், ஏதோ எம்ஜிஆர் செத்தே ஒரு ஆள் அந்த தான் ஓட்டு.
ஆனா டே மருத்துவ இல்லை, அதான்டா மருத்துவமனையில் ஒரு மனிதர், அதாவது மனிதாபிமானத்தோட பாரு, மருத்துவமனையில் ஒரு மனிதர் வந்து உடல்நிலை சரியில்லாமல் இருக்கார், அவரை வச்சு இங்க அரசியல் பண்ணிக்கிற பாரு.
எங்க போஸ்டர்ல அடிச்சவங்க ஆட்டோ பின்னாடியே
கேட்டால் நம்மளை சொல்லுவேன், எங்களை சொல்லுவேன், யாரு இவன் பணங்களின் மேலே அரசியல் பண்ணுறீங்க, நீங்கள் பணம் ஆகாத முன்னாடியே பணமாக சொல்லி அரசியல் பண்ணுவீங்க.
இங்க இங்க ராமச்சந்திரன் பந்தனே கொடுத்துட்டு ஓடிடுறேன்.
ஆமாம், எப்படி அப்புறம் வந்து நீ கேட்குற, அதை வந்தாலும் கொடுத்துருவேன்.
இங்க அது வரைக்கும் இங்க
அப்புறம் வந்து நீ அதுக்கு நடுவில் நீ என்ன அதில் அதுக்குள்ளே நீ என்ன பண்ணி போடுவேன் மக்களுக்கு?
இல்ல அது வரைக்கும் இருந்துட்டு போறேனே.
அப்படியே உயர்ந்து வந்து உட்கார வச்சிருவியா?
அப்படியும் கெஞ்சினான்.
எப்படி கெஞ்சிக்கிறான்னு மட்டும் பாருங்க.
புரியுதா?
புரியுது புரியுது, புரியாமையே கொண்டுக்கிறான். ஏய்
அப்ப நீ என்னத்தை எதை யோசிக்கணும்? அப்பயே அப்படி கெஞ்சினவன்
பதவிக்காக என்ன வேணாலும் செய்வான், அவ்வளோதான் விஷயம்.
வரலாறு
திராவிடியா வரலாறுங்காரா பேத்த விட்டுருவனைய, இப்போ எங்களுதில்லன்றா திராவிடியா பசங்க கேட்ட இனிமேல்
அடாச்சி சும்மா இருக்கடாச்சி, நீங்க சும்மா அரிசி கப்பல் கதை விடுவியே, அது எங்களதெல்லாம் வரலாறு.
டேய் அரிசி கப்பல் கதையாமா, இவனது வரலாறாமா.
நான் அவ்வளவு நல்லவன் இல்லை, நான் அவ்வளவு நல்லவன் இல்லை. வெட்டுனா நானும் வெட்டுவேன். அன்புனா அன்பு, வம்புனா வம்பு. நீனு வாங்கன்னா நானும் வாங்கமே, நீ வாடான்னா நான் வேற மாதிரி சொல்லுவேன்.